மா வா உள்ள போலாம். போடி, இப்பதான் உள்ள போகணுமா உள்ள. அப்ப இப்படி ரெண்டு பேரும் சண்டை அடிச்சிட்டு கிடக்குறது நல்லா இருக்கு. அஞ்சே உன் வேலை என்னமோ அதை பாரு. என்ன ஏன் வேலை? நான் இங்க வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்? பா நான் போறேன் பா.
மா இருமா, அவ சொல்றான்ட்டு எங்க போற? உங்க அம்மாக்காரிக்கு என்ன பொழப்பு? இப்படித்தான் என்னத்தையாவது பேசிட்டு கிடப்பான்னு உனக்கே தெரியாதா? கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? விட்டு தொலைமா.
அதுக்காக என்னப்பா வந்திருக்கே, கொஞ்சம் கூட என் மேல ஒரு பாசமே இல்லாத மாதிரி பேசுறாங்க.
கோவம் மருமக போயிருச்சுல, அந்த கோவம் வேற ஒன்றும் இல்லை. மருமக என்னத்தை வச்சு மயக்கி வச்சிருக்கோ தெரியல உங்க அம்மாக்காரிய.
மயக்கி வச்சிருக்காங்களா? சொல்ல முடியாதுப்பா, இருக்கலாம். அஞ்சு வந்தமா உன் சோழியை பார்த்தமா நீரு. அந்த பிள்ளை இழுத்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்கிற கூடாது என்ன? நான் யாரையும் இழுத்து பேசலையே, நான் ஏன் அவளை இழுத்து பேச போறேன்? அப்பா சொல்றதுக்கு சொல்றேன், அவ்வளவுதான்.
மா நீ உள்ள போமா, அவள்கிட்ட பேசிட்டே இருந்தா அப்படித்தான் டென்ஷன் ஆயிட்டு இருக்கும். நம்ம பேச்சை குறைக்கணும். போமா நீ உள்ள.
சரிப்பா.
சரஸ்வதி, பிள்ளை வந்திருக்குன்னா அதுகிட்ட சந்தோஷமா பேசு, இப்படிலாம் பேசாத என்ன?
அதை விடுங்க, சரவணன் தம்பிட்ட சொல்லாம நானா கிளம்புறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறா. இது நல்லதா? புருஷங்காரு அவர் போக சொல்லாம இவ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இப்படி வரலாமா? அதை கேட்க மாட்டீங்க. ஏன்னா இதுக்கு மூல காரணமே நீங்க தானே. நீங்க தானே அவளை வாமா வாமான்னு சொல்லி கூப்பிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது, வாமா வாமான்னு கூப்பிட்டது. அதான் பொட்டி படிக்க தூக்கிட்டு கிளம்பிட்டா. என்னங்க இது? 7வது மாதம் தான் ஆரம்பிச்சிருக்கு. இப்போவே நான் இங்கே வந்து இருக்கிறேன் வைக்கிறேன்னா என்ன அர்த்தம்? வளகாப்பு வைக்கிறோம் இல்லைன்னு சொல்லலை. வளகாப்பு வளர்கிற தேதியாக பார்த்து நல்ல தேதியாக வைக்கணும். அதுக்கு இன்னும் 15 நாள்கிட்ட இருக்கும். சரி வைக்கலாம், அதுக்கு வைக்கலாம்ல, அப்போ வரலாம்ல, அப்போ வந்துட்டு 4 நாள் இருந்துட்டு போகலாம். போகலாம்ல அண்ணா. 8 மாதம் இருக்குது, 9 மாதம், 3 மாதம், 2 மாதத்துக்கு இருக்குது தேதி வர. அது வரைக்கும் புருஷங்கிட்ட இருக்கிறதா இல்லையா? பாவம் இல்லாத பையன் இப்படி விட்டுட்டு இருக்க முடியுமா? கல்யாணம் ஆகி எத்தனை மாதம் ஆகுது? 4 மாதமோ 3 மாதமோ தான் ஆகுது. அதுக்குள்ளே இப்படி இங்கே வந்து கிடக்கிறது நல்லா இருக்கு. இன்னும் 2-3 மாதத்துக்கு இங்கேயே, அப்புறம் குழந்தை பிறந்து 2 மாதம் இருக்கணும். 6 மாதத்துக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இங்கே இருந்தா அந்த பையன் பாவம் இல்லை? இதுக்கு அவனை கல்யாணம் பண்ணிச்சு எப்படி விட்டுட்டு இருக்கும்? என்னதான் இருந்தாலும் ஒரு பேச்சு துணைக்கு தன்னால இருந்துவிட்டு வீட்டை ஒரு ஆள் இல்லைன்னு கஷ்டமா இருக்காது? ஒன்று அந்த பையனாவது இங்கே வரணும், அந்த பையன் வார மாதிரி தெரியல. அப்படி இருக்கையில நீ மட்டும் இப்படி வந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு என்ன பழக்கங்க இது? இதை நான் சொன்னால் என்னைய திட்டுவிய. ஏன்னா நீங்கள் தானே அவளை இங்கே வர சொன்னது. அப்புறம் உங்களுக்கு கோவம் பொத்துட்டு வர்றதா என்ன? இங்கே வாருங்க, அவள் பண்ணுறது எதுவும் சரியில்லை எனக்கு தெரிஞ்சு. என்னோட தான் நான் சொல்கிறேன், இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. வந்தியா 2 நாளைக்கு இருந்தியா புருஷன்கிட்ட போயிடணும். அந்த பையன் அனுப்பலானா இவ தான் வந்திருக்கிறா. இதுவே அந்த பையன் நீ போம்மா, உன்னால் வேலை வெட்டி பார்க்க முடியல, நீ சொல்ல வேண்டியதானே உன் புருஷன்கிட்ட, என்னால் வேலையெல்லாம் பார்க்க முடியலங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஏதோ உனக்கு கொஞ்சம் உதவி பண்ணி கொடுக்கும். புருஷனை பொண்டாட்டி 2 பேரும் இருக்க வேண்டியதானே. இதெல்லாம் ஓவராக இருக்குது இவ பண்ணுறது. இந்த பையன் எப்போவுமே வீட்டுக்குள்ளே வராமல் போகுமா என்னைக்காது? இன்னைக்கு கொண்டு வந்து வாசலோட விட்டுட்டு போயிருச்சான். அப்போ ஏன் மனசுக்குள்ளே வருத்தம் இருக்குது? வருத்தம் இருக்கவும் தானே அந்த பையன் உள்ளே வரல. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. என்னத்த சொல்ல. ஆனால் மகளை ஒரு மாதிரி மருமகளை ஒரு மாதிரி தான் நீங்கள் பார்க்குறீங்க. உங்கள் மகளை மட்டும் தூக்கி வச்சுட்டு ஆட்டம் போடுறீங்க, மருமகளை அந்த பிள்ளைய பாடாப்படுத்துறீங்க. எனக்கு தெரிஞ்சு இதுதான் உண்மை.
சரி விடு, அவன்கிட்ட சொல்லணும்லாம் அவசியம் இல்லை. அவன் தான் வந்து சொன்னான்ல, கூட்டி கொண்டாந்து வச்சுக்கோங்க, பிள்ளைய விட்டுருங்க, தாயை பிரிச்சிருங்கன்னு சொன்னேன்ல. அவன்கிட்ட ஒன்னும் என் பிள்ளை இருக்க தேவையில்ல, என் பிள்ளை இங்கேயே இருந்துட்டு போட்டோம்.
நீங்க இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பமும் விளங்காது, அவ குடும்பத்தையும் விளங்க விட மாட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான் உண்மைன்னு எனக்கு தோணுது.
சரஸ்வதி அரைஞ்சிருவேன். நான் இருக்க வரைக்கும்னா அப்ப என்ன செத்து போ சொல்றியா? உசுரோட இருக்க வேணா செத்து போடான்றியா? நீ சொல்றத பார்த்தா எனக்கு என்னமோ அப்படிதான் தெரியுது.
ஐயோ அப்பா, நான் சொல்லலப்பா. நான் ஏன் உங்களை செத்து போன்னு சொல்ல போறேன்? எனக்கு என்ன தேவையா என்ன? பேசாம நான் இங்க இருந்து கிளம்புறேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருங்க. நான் வந்தது அம்மாவுக்கு பிரச்சனையா இருக்குப்பா, மருமக போயிருச்சான், நான் இங்கே வந்துட்டேன்ல, அது அம்மாவுக்கு பிடிக்கலப்பா, அதனால கோவப்பட்டு திட்டிட்டு இருக்கு. பரவாயில்லப்பா, நான் இங்கே வரல, இனிமேல் நான் கிளம்புறேன்.
என்னம்மா அஞ்சு, உங்க அம்மா தான் புரியாம பேசிட்டு இருக்கானா நீயுமா? விட்டு தொல்லை, அதை பத்தி தான் தெரிஞ்சு கிடக்குல்ல, அதுகிட்ட கோவப்பட்டு என்ன பண்ண முடியும்? விடுமா, நீ போ உள்ள. சரஸ்வதி கூப்பிடு அவள.
கொஞ்சமாவது புருஷனுக்கு மரியாதை கொடுத்து கூட்டிட்டு வாங்க. ஏதோ ஒன்று சொல்லி விட்டு இவங்க இஷ்டத்துக்கு பேக் பண்ணிக்கிட்டு வருவாளாம் 3 மாசத்துக்கு 6 மாசத்துக்கு. இதெல்லாம் கெட்டது. எடி, ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டியாடி? எம்மா நான் வரட்டம்மா, இப்படி பண்ணுறேன், அங்கேயே வந்து இருக்கிறேன், என்னால் முடியலம்மான்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியாடி? உங்கள் அப்பா சொல்கிறது தான் உனக்கு வேத வாக்கு. நான் தான் இங்கேருந்து போயிடுறேன்னு சொல்கிறேன்ல, பிறகு எதுக்கு நீ சண்டை அடிச்சுட்டு கிடக்க? நான் இருக்கதான் உனக்கு பிடிக்கலல்ல, நான் போயிடுறேன் விடு. அப்பா கிட்ட சண்டை போட்டு சாவடிக்காத, போ முதல்ல. அப்பனும் மவளும் யாரையும் ஒழுங்கா வாழ விட மாட்டிய. என்னத்தையும் பண்ணிட்டு போங்க, எனக்கு என்ன வந்துச்சு? பத்தியாப்பா கோவத்தை எப்படி கோச்சிட்டு போகுதுன்னு பாருங்கப்பா.
அதான் தெரிஞ்சிருக்கேம்மா, நீ போ, என்னவா இருந்தாலும் பாத்துக்கலாம், நீ உள்ள போ.
ஏண்டா வந்தோன்னு இருக்குப்பா, அம்மா மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்குது. நான் எதுக்கு இங்க வரணும்?
விடுமா, உங்க அம்மா பத்தி உனக்கு தெரியாதா? கோவப்பட்டு என்ன போகுது, விடு.
இல்லப்பா, நான் வந்திருக்கவே கூடாது எனக்கு தெரிஞ்சு.
போமா, அந்த நேரத்துல அழுக வைக்க கூடாது, போ.
நீங்க சொன்னதுனாலதான்ப்பா நான் இருக்கேன். சரிப்பா.
சரஸ்வதி என்ன பண்றதுனே தெரியல. மாசமா இருக்க பிள்ளை வந்திருக்கே, அதுக்கு வக்கனே அதாவது வாய்க்கு ருசியா ஆக்கி போடுவோம் பாத்துக்கிருவோம்லாம் இல்ல. அந்த பிள்ளை ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சு, அவங்கிட்ட முக்கியமா சொல்லிட்டு வரணுமோ என்னமோ. நான் மகளை ஒரு மாதிரி மருமகளை ஒரு மாதிரில பாக்குறேன்னு சொல்றா அந்த சரஸ்வதி. அப்படியா நான் இருக்கேன்? என்னை பார்த்து அப்படியே தெரியுது அவளுக்கு. அடிப்பாவி, கடைசியில இப்படி சொல்லிட்டு போறா. நான் என்ன ரெண்டு பேரையும் வேற வேற மாதிரி பாக்குறேனா? எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே. என்னமோ அவ தான் சொல்றா, என்னவா இருந்தாலும் ரைட்டு. ஐயோ கடவுளே, குடும்பமா இது சண்டையா வருது.
அட அருண் தம்பி வாங்கப்பா. சோனி பிள்ளை கொண்டா, பிள்ளை கொண்டா. எடி சொல்லவே இல்லை வரேன்னு. இது என்னது சூட்கேஸ்லாம் பெருசா இருக்கு? வாமா 10 நாளைக்கு இரு, 10 நாளைக்கு இருன்னு சொன்னோன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டியா நீ?
இந்தாம்மா உன் பேரனை புடி சொல்றேன். பேரனை புடி சொல்றியா? என்னடி சொல்ல போற? முதல்ல அவனை புடிமா. எந்திருங்க அப்படி எந்திருங்க அம்மாச்சிட்ட. டேய், யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அம்மாச்சி வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? அம்மாச்சியை பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்களா? தங்கம், என் தங்கம், எத்தனை நாளாச்சு அழகை பார்த்து. அழகு குட்டி. ஏண்டி பிள்ளைக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக போடுறது இல்லையா? இதே தான் தூக்கி மாட்டுவா. உங்ககிட்ட ட்ரெஸ்ஸே இல்லாத மாதிரி மாட்டிக்கிடுவா உங்க அம்மாக்காரி. ஏண்ட தங்கம், ஹீரோ மாதிரி கொட்டிட்டு வர்றதில்ல பிள்ளையா? ஆ இப்படியா? பிள்ளைய ஒழுங்கா தான் பாத்துக்கிறாளா? வாங்கிட்டு தானே கேட்குறேன், பிள்ளைக்கு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு விட்டானடி. ஆமா, இது ஒண்ணுதான் குறைச்சல். நல்ல ட்ரெஸ்ஸை போடணும்னு போடலன்னு யார் அடிக்கிறா? நீ வேறம்மா, சும்மா இருமா. இப்பதான் நல்ல ட்ரெஸ் போடணுமா? ஏ அறிவு கெட்டவளே, இவளுக்கு என்னப்பா ஆச்சு அருண் தம்பி இப்படி கத்துறா? ஏண்டி வரையிலே அருண் தம்பிகிட்ட சண்டையை போட்டு வந்தியா? என்ன சண்டை போட்ட? இதே தான் பொழப்புடி உனக்கு. அந்த பையனையும் சும்மா இருக்க விடுறதில்ல என்னையா, ஏதாவது சண்டை அடிச்சுட்டு கிடக்குறது புருஷங்கிட்ட. ஒழுங்காதான் அடங்கி இருக்கியா? என்ன தம்பி என்ன பிரச்சனை பண்ணிட்ட அன்னைக்கு? ஏங்க ஒடியாங்க பேரப்புள்ள வந்திருக்கியா? பேரனை பார்க்கணும்னு காலையில உனக்கு வீடியோ கால் பண்ணலான்னு பண்ணாரு. அந்நேரத்துக்கு பார்த்தா போன் போக மாட்டேன்ருச்சு. சரி செல்வி போன் போல நான் கிளம்புறேன் கடைக்குன்னு போயிட்டாரு டி. இப்போ பேராண்டி வீட்டுக்கு நேராகவே வந்துட்டாரு. ஏங்க வாங்க, பேராண்டி வந்திருக்காரு. ஆமாம்மா, நான் சண்டை போடுறேன் இவர்கிட்ட. எனக்கு ஒரு வேலை இல்லை, என் பிள்ளைய பார்க்கவே எனக்கு நேரம் சரியா கிடக்கு. இவர்கிட்ட சண்டையை போட்டு இருக்கதான் எனக்கு நேரம். சும்மானே இருமா, வயிற்றுச்சல கிளப்பாம. தம்பி உட்காருங்க, வாங்க சாப்பிட்டுட்டு போகலாம், வாங்க சாப்பிடலாம் வாங்கப்பா, உட்காருப்பா.
இல்லக்கா, நான் கிளம்பணும். சோனி இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
சரி சரி, நானும் 10 நாளைக்கு வாடி 10 நாளைக்கு வாடின்னு கூப்பிட்டுட்டே கிடந்தேன். அதான் கேட்டிருப்பா போல. ஊருக்கு வரேன்னு சண்டை எதுவும் போட்டாளா உங்ககிட்ட? அவ இருக்கிற இடத்த பார்த்தா எனக்கு அப்படித்தான் தோணுது.
சேச்சா, சோனி எந்த சண்டையும் போடலக்கா. ஏன் அவ சண்டை போட போறா?
அப்புறம் ஏன் மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு நிக்குது? நல்லா பேச வேண்டியதானே ஏண்டி?
அடடடடா, யாரு வந்திருக்குது? ஏம்மா வாமா மாப்பிள்ள வாங்க. ஏ அப்பு
போடா போ உங்க தாத்தாட்ட. காலையிலே உன்னை வீடியோ கால் பண்ணி பேசணும்னு ஒரே ஆர்ப்பாட்டம். உங்க அம்மா கறி ஃபோனு போக மாட்டேன்ருச்சு. அந்த ஆக்கில் ஆளு சோகத்தோட கிளம்பிட்டாரு.
ஆமாடா தங்கம், ஒடியாங்க ஒடியாங்க தாத்தாட்ட.
அதெல்லாம் சரி, பேரனை அப்புறம் கொஞ்சிக்கலாம். மகக்கார என்னமோ சோகமா இருக்கிறான். என்ன தேவை கேட்டா சண்டைக்கு வரா. அவ பஞ்சாயத்து என்னன்னு கேளுங்க. அதானே எனக்கும் தெரியல. நான் கூட அருண் தம்பிக்கிட்ட என்னப்பா வரும்போதே சண்டை அடிச்சிட்டாளா அப்படின்னு தான் கேட்குறேன். அதெல்லாம் இல்லைக்கா, எங்களுக்குள்ள என்ன சண்டை அப்படிங்குது. கொஞ்சம் என்னன்னு கேளுங்க.
ஐயய்ய மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள என்னாச்சு? ஏம்மா சோனி என்னமாச்சு?
மாமா, எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லை மாமா. வீட்டில் கொஞ்சம் சின்ன சண்டை பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை, அதனால தான்.
ஐயய்ய வீட்லையா? வீட்டில் யாரோட? அப்பாவோடையா? திரும்பி அப்பா சண்டை போடுறாரா?
ஆமாம் மாமா, திரும்பி அப்பா சண்டை போடல. நான்
இல்லப்பா, சரி வீட்டில் சும்மா தானே இருக்கும். சரி எக்ஸாம் எழுதி ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலான்னு தான் நான் நினச்சேன். ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா இது மாதிரி கோச்சிங் கிளாஸ் போனேன்டி, நீயும் வரியான்னு கேட்டா. சரி ஓகே, நான் தம்பியை பார்த்துக்க சொல்லி தான் அத்தைட்ட பேசிட்டு இருந்தேன். உடனே இவர் வந்து அதெல்லாம் முடியாது, அவளை பார்த்துக்க முடியாது, அவளுக்குலாம் உடம்பு சரியில்லை, அது இதுன்னு அவர் பாட்டுக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நான் என்ன சொன்னேன், பார்த்துக்க தானே சொன்னேன். அவரு அவங்க பார்த்துக்கிறேன்னு சொல்றாங்க, ஆனா அவங்களுக்கு மேல அவரே முடியவே முடியாதுங்கிறாரு. சரியான கோவம் வந்துருச்சு. என்ன வீட்டில் சும்மா இருந்து என்ன பண்ண போறோம்? இப்போதைக்கெல்லாம் ஒரு ரெண்டு பேர் ஒருத்தவங்க வருமானத்தை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால தானே ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதையும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. அத்தை ஓகே சொன்னாங்க, நான் பாத்துக்கிறேமா நீ போங்கிறாங்க. ஆனா அவருக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல, முடியவே முடியாது, ஒத்துக்கவே முடியாதுன்றாரு. ஏண்டி அதுக்காக என்ன நடந்துச்சு? சண்டை போட்டீங்களா? சண்டை போடாம சரியான கோவம், அருணுக்கு செம கோவம் வந்துருச்சு. பிள்ளைய பாத்துக்க சொல்லி கேட்டா இப்படி பண்றீங்க, நான் அங்க கொண்டே விடுறேன், அங்க அவங்க நல்லா பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. உங்ககிட்ட விட்டுட்டு கிளாஸ் போலான்ட்டு தாமா இங்க வந்துட்டோம். அறிவு இருக்காடி உனக்கு? அவங்களுக்கு நீ போய் படிச்சு எழுதி போறது பிடிக்கல, வேலைக்கு மருமக போகக்கூடாதுன்னு அவர் நினைப்பாரு போல. அதை நீ என்ன பண்ணியிருக்கணும்? சரி நம்ம மாமனார் சொல்றாரே, நம்ம என்னத்த வேலைக்கு போனால் போவேணான்னு சொல்லி அமைதியாக இருக்க வேண்டியதானடி. அதை விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கியா? அவங்க சொல்றதை நீ கேட்க வேண்டியதானே? ஏன் தம்பி இவ சொல்றா நீங்களும் கேட்குறீங்களா? அவங்க வேலைக்கு வேணாட்டி வேணாங்க வேண்டியதானே தம்பி நீங்களும். இவ பின்னாடி இவ பேச்ச கேட்கறதா என்ன?
கா, இந்த காலத்துல பிள்ளைங்க யாருக்கா வீட்டில் இருக்குதுங்க படிச்சுட்டு? அது இது ஒரு ஜாப்க்கு அது இது கையில் அமௌண்ட்டு வருமானம்னு ஒன்று வரணும்க்கா. அப்போதான் அவங்களுக்கு ஒரு ப்ரைவேசி இருக்கு. அதனால தான் நான் சரி ஓகே சோனிக்கிட்ட அப்போவே கேட்டேன். அப்புறம் தம்பி அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. இப்போ ஓகேன்னு ஒத்துக்கிட்டா. படிக்க போகிறேன், கோச்சிங் கிளாஸ் போகிறேன், எக்ஸாம் எழுதுறேன்னு. சரி ஓகே வீட்டில இருந்து என்ன பண்ண போறான்னு தான் நானும் ஓகேன்னு. ஆனால் அப்பாவுக்கு விருப்பமே கிடையாது. எனக்கு அதுதான் கோவமே. அம்மா பாத்துக்கிறேங்குது, அப்பா முடியாதுன்றாரு. அப்போ என்ன சொல்லுங்க? சரி ஓகே சோனி வா, இங்கே கொண்டு வந்து விடுறேன், அவங்க பார்த்துப்பாங்க, நீ போன்னு சொல்லி இங்கே கூட்டிட்டு வந்துட்டேன்.
இல்லை தம்பி, நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு, பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. அவங்க பேச்சை தான் என்னதான் இருந்தாலும் கேட்டிருக்கணும். இவ பேச்சை கேட்டுட்டு நீங்கள் இங்கே கூட்டி வந்தது எனக்கு சரிப்பட்டு வரலப்பா. இதை தான் நான் சொல்லுவேன். மா இப்போ என்னம்மா நீ சொல்ல வர? நான் பண்ண தப்புன்றியா? அப்போ பார்த்துக்க கூட முடியாதுங்கிறாரு, அவங்க பார்த்துக்கிறேங்கிறாங்க, அவர் முடியாதுங்கிறாரு. அப்போ கோவம் வருமா வராதாம்மா? என்னமோ நான் அங்கிருந்து வந்து தப்புன்ற மாதிரி பேசுற. அப்போ வேலைக்கு போகாம ஒன்றும் பண்ணாம அவங்க பேச்சு கேட்டுட்டு அப்படியே இருக்கணும்ன்ற அதானே? என்னம்மா நீ? ஆமாடி, பெரியவங்க பேச்சை கேட்டுதாண்டி ஆகணும். உன் இஷ்டத்துக்குலாம் பண்ணக்கூடாது. அவங்க பேச்சை நீ கேட்டுதான் ஆகணும். இதுல என்ன தப்பு இருக்கு கேட்கறதுல? அப்புறம் என்னங்கிறேன்?